ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அது புழுங்கல் அரிசி. புழுங்கல் அரிசி வந்து கஞ்சி காசுறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா புழுங்கல் அரிசி வந்து வறுத்து வச்சுனுக்குது. சூடாகிறதுக்காக வந்து வறுத்து வச்சுனுக்குது. இதை வந்து மிக்சியில் போட்டு இப்போ அரைச்சி கஞ்சி காசுறது தான் இப்போ. அதுதான் இந்த வீடியோ. வீடியோ முழுசாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய். ஏன்ப்பா இப்போ என்னடா உனக்கு இப்போ என்ன என்ன வேணும் சொல்லு. என்ன இப்போ வறுக்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா மிக்சியில் போடுறாங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா கொதிக்குது. இப்போ இந்த மாதிரி எதுனா மணமாக இருக்குங்களா? கொஞ்சம் வாசனையாக.
ம்.
நார்மலானா அந்த மாதிரி வராது. ஆ,
ம்ஹும்.
வாங்கிட்டு வந்த அரிசி தானே போட்டீங்க?
ம்.
தொலைவிடே இருக்கணுமா?
கட்டி பிடிச்சிக்கணும்.
கொஞ்சம் பார்த்திங்கன்னா தேவையான அளவு வந்து சால்ட் உப்பு. மெயினாக பார்த்திங்கன்னா அது இந்த கஞ்சி வந்து செய்கிறது வந்து பார்த்திங்கன்னா உடம்பு சரியாமல் இருக்கிறவங்களுக்கு தான் கொடுப்பாங்க மெயினாக. செரிமானம் ஆகிறதுக்கு இந்த மாதிரி இதுக்காக, அதுக்காக தான் இந்த செய்யுது. இந்த பக்கம் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா செல்லு இருந்துட்டாவே போதும் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும். ரெடி ஆயிடுச்சுங்களா? தண்ணியில் வச்சு ஆறிடலாம்.
இன்னும் மாறு வச்சுங்க மொட மொடன்னு குடிக்கணும்.
உடம்பு சரியில்லை அந்த அம்மாவுக்கு, அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா கஞ்சி கொடுக்குது. கஞ்சி வந்துருச்சா? ஆ, இன்னும் கொஞ்சம் வேகணுமா? இன்னும் வேகணுமாங்க? அரிசி அரிசி வருதா? வேவிடுங்கண்ணா இன்னும் கொஞ்ச நேரம்.
ம்.
எனக்கு போதும்.
இப்படி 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 ஒன்றும் வராது. இப்போலாம் வராது. இது வந்துக்கணும்பா. இது பின்னால் ஒருத்தன் இது வந்துக்கணும்.
பார்த்தா ஆலன்னு சொல்கிறான்.
ம்
ரொம்ப வலிக்குதுப்பா.
மாத்திரை போட்டிருந்தா சரியாக போயிட்டுருக்கோம்.
உப்பே இல்லை.
உப்பே இல்லையா அக்கா? உப்பு இல்லைங்களா?
ம் நில்லு. ஆரிஷம் கொடுக்க மாட்டேன், நில்லு.
உப்பு சரியாக போச்சா? இந்த மாதிரி பார்த்திங்கன்னா உடம்பு சரியாமல் இருக்கும்போது பார்த்திங்கன்னா புழுங்கல் அரிசியை வந்து வறுத்து நல்லா வறுத்து அதுக்கப்புறம் ஒரு சிலர் இடிக்குவாங்க, ஒரு சிலர் பார்த்திங்கன்னா மிக்சியில் போட்டு அரைச்சி வந்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா உடம்பு சரியாமல் இருக்கிறவங்களுக்கு குடிக்கிறவங்களுக்கு குடிக்க குடிக்கிறதுக்கு கொஞ்சம் மணமாக இருக்கும். அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி கஞ்சி கொடுப்பாங்க. வெறும் பச்சரிசி நம்ம இதுன்னா அந்தளவுக்கு நல்லா இருக்காது. இதுனா இன்னும் கொஞ்சம் ஒரு கிளாஸ் கூட சேர்ந்து குடிக்கலாம், அந்த மாதிரி இருக்கும். ஏன்னா அப்போ எதுவுமே எதுவுமே பார்த்திங்கன்னா சாப்பிட பிடிக்காது. அதுக்காக தான் இந்த மாதிரி கொடுக்குறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.